ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வேகன்சி விட்டுருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன டீட்டெயில்ஸ்ன்றது உங்களுக்கு புரியும். எவ்வளோ வேகன்சி விட்டுருக்காங்க டிஎன்யூஎஸ்ஆர்பியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு, அதாவது eight thousand eight hundred and twenty six vacancy வந்து டோட்டலாக விட்டுருக்காங்க. இது என்னென்ன போஸ்டிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா constable grade two and fireman, jail warden இவங்களுக்கெல்லாம் தான் விட்டுருக்காங்க. இப்போ லாஸ்ட் டைம் எடுத்தாங்களே சிக்ஸ் தௌசண்ட் வேகன்சி சம்திங் எடுத்தாங்க. அதே தான் இந்த வருஷமும் விட்டுருக்காங்க. இவ்வளோ வேகன்சி, அதாவது எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தாறு வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் விட்டுட்டாங்க. அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து விட்டுட்டாங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். அதோட லிங்க் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். லேடிஸ்க்கு எவ்வளோ, அப்புறமா டிரான்ஸ்ஜெண்டருக்கு எவ்வளோ அண்டு மென்ஸ்க்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சிறைத்துறை, அப்புறமா வந்து தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, அதே காவல்துறை. காவல்துறை தான் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் கிரேட் டூ. உங்களுக்குலாம் வந்து எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கிரேட் டூ போலீஸ், இது அதாவது மாநகர ஆயுதப்படை. மாநகர ஆயுதப்படைன்னா உங்களுக்கு எங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது டிஸ்ட்ரிக் வைஸும் வரும். மாநகரம்னா அந்த Chennai Chennai city city wise வந்து உங்களுக்கு வந்து வரும். நெக்ஸ்ட்டு சேலரி டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், அதாவது பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து fifty two thousand nine hundred, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அந்த தொண்ணூறு வரைக்கும், தொள்ளாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும். சேலரி டீட்டெயில்ஸ் பே ஸ்கேல் ஏற ஏற உங்களுக்கு வந்து ஏறும். ஸ்டார்டிங் வந்து eighteen twenty two two hundred தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த் படிச்சிருந்தால் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த வேக்கன்சி அதாவது வந்து விட்டுருக்காங்களே eight thousand eight hundred twenty six vacancy வந்து நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தால் போதும், இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த இந்த சொல்லியிருக்க எல்லா போஸ்டிங்களுக்குமே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் டென்த்து படிச்சிருந்தா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், அதாவது பிசி, அவங்களா இருக்காங்களே, அவங்களுக்குலாம் வந்து எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபோர் இதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா எஸ்சி எஸ்டி அவங்களுக்குலாம் வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் அது வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சாரி எயிட்டி எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி நைன் அதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறமா பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர் பிசி எம்பிசி அவங்கள வந்து நீங்கள் வந்து எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இருந்தால் வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா விடோஸ் அவங்களுக்குலாம் வந்து எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஏஜ் லிமிட், இதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, என்ன எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இந்த ஒரு கேஸ்ட் வைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து பாருங்கள். பொது பிரிவினருக்கு வந்து தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ், அதுக்கப்புறமா வந்து பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கு வந்து twenty six point five percentage, அப்புறமா பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர் முஸ்லீம்ஸ் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், அப்புறமா மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அதாவது எஸ்டி கேஸ்ட்டுக்கெலாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கப்புறமா ஆதி திராவிடர் எஸ்சிக்கெலாம் வந்து ஃபிஃப்டீன், அதுலேயே வந்து ஆதி திராவிடர்லேயே வந்து வேறு ஏதோ ஒரு இதுக்கு வந்து த்ரீ பர்சன்டேஜ், அப்புறமா பழங்குடி பழங்குடியினருக்கு வந்து ஒன் பர்சன்டேஜ் இது மாதிரி வந்து விட்டுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே வந்து எடுக்கிறாங்க. ஒரு ஒரு கேஸ்ட் வைஸ் உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஸ்போர்ட்ஸ் நேம் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இருந்தால் அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபிஃப்டீன் ஸ்போர்ட்ஸ் லிஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து வரும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து ஒரு நேஷ்னல் லெவலோ இல்லைனா வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலோ ஒரு காம்படிஷன் போயிருந்தால் வந்து உங்கள் சர்டிஃபிகேட் இருந்து நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் கூட வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் பால், அப்புறமா வந்து ஃபுட்பால், ஹாக்கி, அதுக்கப்புறமா வந்து வாலிபால், கபடி, அதுக்கப்புறமா வந்து மல்யுத்தம், பாக்ஸிங், ஜிம்னாஸ்டிக், ஜூடோ அண்டு பளு தூக்குதல், நீச்சல் போட்டி, தடகள போட்டி, குதிரை ஏற்றம் அண்ட் துப்பாக்கி சுடுதல். இதுதான் வந்து அந்த ஃபிஃப்டீன் ஸ்போர்ட்ஸு. இதில் வந்து நீங்கள் வந்து அதாவது நேஷ்னல் லெவல், டிஸ்ட்ரிக்ட் லெவல் அது மாதிரி போயிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாலே வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி வச்சுருந்தா நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. அந்த கேஸ்ட் வைஸ் அவங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்லாம் வந்து வரும். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து எயிட்டி மார்க்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாம். ஓவரால் வந்து எயிட்டி மார்க்ஸ் தான். அதில் வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து பொது அறிவு ஜென்ரல் நாலேஜ் வரும். அண்ட் தேர்ட்டி மார்க்ஸ் வந்து உளவியல் வந்து வரும். டோட்டல் ஹார்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாம் டைமிங். இதில் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ எடுத்தால் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் மார்க்ஸ் எடுத்தால் வந்து நீங்கள் வந்து பாஸ், ஓகேவா. ஆனால் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து வேறு லெவலில் வைப்பாங்க. வேறு லெவல் மீன்ஸ் ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ அது மாதிரி வந்து ஒரு கேஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வைப்பாங்க. போன வாட்டி வந்து உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து சிக்ஸ்டிக்குள்ளே இருந்தது எல்லா கேஸ்ட்டுக்குமே சேர்த்து கட் ஆஃபு.
அந்த வாட்டி வந்து எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேபி நிறையா போஸ்டிங் இருக்கிறதால உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹையாகவே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியுது. நெக்ஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கெலாம் வந்து ஹைட் வைஸ் பார்த்தீங்கன்னா அதான் கேஸ்ட் வைஸ் பிரிச்சிருக்காங்க. அதுலேயும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கணும். மற்ற கேஸ்ட்டில் வந்து ஒன் செவன்ட்டி இருக்கணும். அதுக்கப்புறமா செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாதாரண லெவலில் வந்து எயிட்டி ஒன் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ செஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கணும். எயிட்டி ஒன் இப்போ எயிட்டி ஒன் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சாதாரணமான நிலையில் எயிட்டி ஒன் இருந்ததுன்னா செஸ்ட்டு நீங்கள் வந்து அது வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து எயிட்டி சிக்ஸ் அது மாதிரி இருக்கணும். ஒரு ஃபைவ் இதுலேருந்து ஒரு ஃபைவ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுறப்போ. அதுக்கப்புறமா லேடிஸ்க்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து உமன்ஸ் அண்ட் டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயரம், அதாவது ஹைட் வந்து எஸ்சி எஸ்டி கேஸ்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் இருக்கணும், மினிமம் ஒன் ஃபிஃப்டி செவன் இருக்கணும். அதே வந்து அதர் கேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் இருக்கணும். மினிமமே வந்து உங்களுக்கு வந்து இந்த இதுதான் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு கீழே வந்து இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நீங்கள் இதுக்கெலாம் அப்ளை பண்ணுறதா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒன்று கேட்பாங்க, ஐ விஷன் அதுக்கெலாம் வந்து கேட்பாங்க. அவங்களும் டெஸ்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அது இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்பே உங்களுக்கு வந்து வரும் ஐ விஷனுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வேணும்ன்ட்டு அதையும் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு க்ரோத் கோத்ரூ வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து என்றைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது எயிட் த்ரீ டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இதுக்கு வந்து அப்ளிகேஷன் டேட்டு, அதான் அப்ளை பண்ணுற டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலைல பத்து மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இனியோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா eight four two thousand nineteen, அதாவது ஏப்ரல் எயிட் அன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து முடியுது. கரெக்டாக ஒன் மந்த் கேப் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். என்றைக்கு எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வர வந்து அது வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அது வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும், என்றைக்கு எக்ஸாம் டேட் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.